நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம் உம்மை தா நான் இருக்கே அற்புதங்கள் எனக்கு உம்மை தா நான் உக்கே அற்புதங்கள் எனக்கு செய்யப்பா என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் நூற்றுக்கு நூறு உண்மை நான் நம்புவேன் அற்புதம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க நூற்றுக்கு நூறு உண்மைய நான் நம்புவேன் அற்புதம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க மனிதர்கள் முன்பாக தலை குணிந்து போகாமல் உதவி செய்திடுங்க உயர்த்தி வச்சிடுங்க மனிதர்கள் முன்பாக தலை உதவி செய்துடுங்க உயர்த்தியை வச்சிடுங்க உம்மை நான் நம்பி இருக்கேன் அற்புதங்கள் எனக்கு செய்யுங்க பா என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம் ஆராய்ந்து முடியாது அதிசயங்கள் செய்பவரு அற்புதம் செய்துடுங்க அதிசயம் நடத்திடுங்க ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீர் இன்றைக்கு தந்திடுங்க இப்பவே தந்திடுங்க ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீர் இன்றைக்கே தந்திடுங்க இப்பவே தந்திடுங்க

அற்புதம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க நூற்றுக்கு நூறு நம்புவேன் அற்புதம் செய்திடுங்க அதிசயம் நடத்திடுங்க மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க உயர்த்தி வச்சிடுங்க மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க உயர்த்தி வச்சிடுங்க

ஆளுக செய்யுங்கப்பா செய்யங்கப்பா நை படுத்துங்கப்பா ஐஸ்வரியம் மே உம் ஆளுகை செய்யுங்கப்பா மே நை படுத்துங்க பா உமை நான் நம்பி இருக்கேன் அற்புதங்கள் எனக்கு செய்யுங்க பா உண்மை எனக்கு செய்யுங்கப்பா என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்